ஹாய் மொட்டை பட்டை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அரசியல் சூடு பயங்கரமாக பறக்குது, அனல் பறக்குது. டெய்லி ஒரு நியூஸு, டெய்லின்றது கூடிய நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பிற கட்சியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஏடிஎம்கே காலியா, ஏடிஎம்கே கட்சி அழிஞ்சு போச்சா அப்படிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதனால் வந்து அதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவர் அதாவது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர், இவர் ஆதரவாளர், அவர் இப்படி இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, அவங்க வந்து டிஎம்கே போயிட்டாங்க, இல்லை டிவிகே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் நேற்றுலாம் இல்லை, ஆல்ரெடி இவங்க செல்வி ஜெயலலிதா மேடம் இருந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு 8 மினிஸ்டர் வந்து அவங்க பேரிலே போனவங்க தான், சரிங்களா? ஸோ சில பல காலகட்டங்கள்ல அந்த மாதிரி கட்சி மாதிரி போனவங்க இருக்கிறாங்க தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ நம்ம ஓல்டு ஆளுங்களாம் விட்டுருங்க, இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிறது மட்டும் இப்போ நம்ம பேசலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாகவே நம்ம பார்த்துருப்போம், கே செங்கோட்டையன் மற்றும் இவர் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஜேசிடி பிரபாகரன் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே மற்றும் டிஎம்கே போனதாக நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திரு குன்னம் ராமச்சந்திரன் அவர் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கார். அவரும் வந்து டிஎம்கே போகிற மாதிரி ஒரு ஸ்பீச் அப்படின்னு அவரோட நியூஸ் இன்றைக்கி இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே வந்து சல்யூட். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் கேஎஸ் அளவுக்கெல்லாம் வந்து அவர் பெருசாக பணம் சம்பாதிச்சிருப்பாரா இல்லை பெரிய பதவிகள் வகிச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இல்லை சூடு சொரணன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உப்பு போட்டு சாப்பிட்ட விசுவாசம் சொல்லிட்டு அது இவருக்கு ரொம்ப இருக்குன்னு தான் சொல்லலாம். சல்யூட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், கே செங்கோட்டையன் ஒரு வயசு வந்து 78, சரிங்களா? கேட்டால் வந்து நான் எம்ஜிஆர் கூட டீ சாப்பிட்டா அவருக்கு டிஃபன் வாங்கி கொடுத்தேன்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அவர் வந்து இன்றைக்கி போய் டிவிகளில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து திரு விஜய் அவர் வந்தால் இவர் எழுந்திருக்கணும். திரு விஜய் அவர்கள் வராருன்னா இவர் சேர்ல உட்காந்து எழுந்திருக்கணும். இது வந்து எவ்வளோ பெரிய கேவலம், எவ்வளோ பெரிய அசிங்கம். அந்த மாதிரியான என்ன ஒரு பதவி, அந்த மாதிரியான என்ன ஒரு பணம் உங்களுக்கு தெரியல எனக்கு. உங்களோட மதிப்புக்கு வந்து இப்போது நிறைய பேர் இப்போ இவர் வந்து உதாரணம் சொன்னேன். இன்னும் பார்த்தீங்கன்னா சைதை துரைசாமி அவர்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கேஎஸ் அளவுக்கு ஒரு சீனியர் தான். கருத்து வேறுபாடுலாம் இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேலையை பார்த்துட்டு அவர் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த வீடை வந்து தன்னோட சொந்த செலவில் ரெடி பண்ணி இன்னைக்கு புதுப்பிச்சு வச்சிருக்க ஒருவர் யாரு, திரு சைதை துரைசாமி அவர்கள். அதே மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக NEET coaching centre, IAS IPS coaching எல்லாம் ஃப்ரீயாக ரன் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் போகிறேன் அதில் போகிறேன் அந்த மாதிரிலாம் கிடையாது, சரிங்களா? சில மனசு கருத்து வேறுபாடு மனஸ்தாபம் போது அவர் உண்டு, அவர் பொது சேவை உண்டு ஃபுல்லாக இருக்கார். எந்த கட்சிகள்லாம் போகல உங்களை மாதிரி துரோகம் பண்ணிட்டு. இவர் இந்த திரு குன்னம் ராமச்சந்திரன் பேசுனது வந்து திரு கேஎஸ் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியே உட்காந்து பார்க்கட்டும். அப்போது உங்கள் ஃபேமிலி உங்களை காரி துப்புறாங்களா இல்லை அவங்க அவங்க துப்பிப்பாங்களா தெரியல, சரிங்களா? அடுத்து யார் இந்த மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஜேசிடி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்கிறது, இது ஒரு பழமொழி, சந்தானம் தான் சொல்லுவார், பாடையில் போகிற வயசில் உனக்குன்னா அதெல்லாம் தேவைன்ற மாதிரி. எல்லாருமே வந்து 70+. உங்களுக்கு நீங்கள் போய் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா எல்லா கட்சியுமே ஒன்று சொல்லுவாங்க, இளைஞர்களுக்கு தான் வழி விடணும், இளைஞர்களுக்கு தான் வந்து பொறுப்புகள் வழங்கி அவங்க தான் வந்து முன்னெடுத்து போகணும்னு சொல்லிட்டு. நீங்களாம் வந்து எதுக்காக போகிறீங்க? உங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை? என்ன வெறும் பணம் சம்பாதிக்கணும், இல்லை இந்த பதவிகள் இருக்கணும், இதுதான் உங்க கொள்கையா? வெக்கமா இல்லை இப்படியெல்லாம் போகிறதுக்கு? இதில் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பிடிச்சி ஆள் பிடிச்சி டிஎம்கேக்கும் மற்ற கட்சியும் கொடுக்குற ஏஜென்ட் மாதிரி இருந்தாங்க. ஸோ இது இன்னும் எப்படி சொல்கிறது தெரியல எனக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு ஒரு யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு கட்சின்னு இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு, அதை பேஸ் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு வந்து அதெல்லாம் கிடையாதுங்க, பணம் பதவி இது எங்கே கொடுத்தாலும் நான் மாறிட்டே இருப்பேன்னா வந்து அதுக்கு பேரே வேற. அது என் வாயால் சொல்ல விரும்பல, நீங்கள் கமெண்ட்டில் போடுறதா போடுங்க, அது என்னன்னு சொல்லிட்டு. சரிங்களா? மற்றபடி அவர் திரு குன்னம் ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா ஒரு சல்யூட், அவங்க ஃபேமிலிக்கும் சல்யூட். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இத்தனை நாளாக வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் படத்தை வந்து மாட்டி தொட்டு கும்பிட்டு இருந்தீங்க, நாளையிலேருந்து வேறு அந்த இடத்துல வேறு படம் மாட்டுவீங்களா, இந்த படத்தை எடுத்துருவீங்களா அப்படின்னு ஒரே வார்த்தையில் சூப்பராக கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு கருத்து அது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஃபேமிலிக்கும் அவருக்கும் சல்யூட்.